நற்றுணையாவது நமசிவாயவே. வேலை வாய்ப்பு அமைய சிறப்பு வழிபாடு. பனிரெண்டு ராசிகள் மற்றும் பனிரெண்டு லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு இந்த பரிகாரங்களை அவர்கள் நம்பிக்கையுடன் செய்து வந்தால் நிச்சயமாக வெகு விரைவிலேயே, குறைந்தபட்சம் ஒரு மூன்று மாதத்திலேயே அவர்களுக்கு நிச்சயமாக வேலை வாய்ப்பு கிடைத்துவிடும். இது வந்து உறுதியாக நம்பலாம். காரணம் என்ன என்று பார்க்கின்ற போது, ஒவ்வொருடைய ஜாதகத்தையும் ராசி மட்டும் வச்சு நம்ம பலன் சொல்வதை விட அந்த லக்னத்தையும் வச்சு நம்ம பலன் சொல்கிறது ரொம்ப சிறப்பு. அப்போ உத்தியோகக்காரகன் எந்த கிரகம் அமைகிறது, தொழில் அல்லது வேலை வாய்ப்பு அவர்களுக்கு அமைய வேண்டும் அப்படிங்கிற பட்சத்தில் எந்த கோயில்களுக்கு எந்த நாளில் எந்த ஹோரையில் அவர்கள் அதை சென்று வர வேண்டும் அப்படிங்கிறத சற்று நுணுக்கமாக நாம் சிந்தித்து பார்த்து இந்த பதிவினை நாம் தருகிறோம். இந்த தகவல்களை முறையாக நம்ம பயன்படுத்துகின்ற பட்சத்திலே அவர்களுக்கு சீக்கிரமாக ஒரு நல்ல உத்தியோகம் அப்படிங்கிறது அமைந்துவிடும். ஜாதகத்திலே ஒருவர் மேஷ ராசி அல்லது மேஷ லக்னத்தில் பிறக்கிறார்கள் அப்படிங்கிற பட்சத்தில் அவர்களுக்கு ஆறாம் அதிபதியாக வரக்கூடிய ஒரு கிரகத்தினுடைய தன்மை என்னவென்று பார்த்து அதற்கு ஏற்ற முறையில் அந்த கிழமைகளை நம்ம ஒரு பரிகாரங்களை, ஒரு வழிபாடுகளை இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க, தரிசனம் பண்ணிட்டு வாங்க நம்ம சொல்கிறோம். இது மாதிரி தான் பன்னெண்டு ராசி பன்னெண்டு லக்னத்துக்கு நம்ம வந்து குறிப்பிட்டு சொல்கிறோம். அதனால் இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டே வாங்க. இது போல் நிறைய தகவல்கள் உங்களுக்கு வேணும்னு விரும்பக்கூடியவர்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நிறைய நல்ல விஷயங்கள் உங்களுக்கு தகவல்கள் கிடைக்கும். தனிப்பட்ட முறையில் உங்களுடைய ஜாதகத்திற்கு எது போன்ற உத்தியோகம் அமையும் அப்படிங்கிறதையும் நம்ம ஆலோசனை தனிப்பட்ட முறையில் உங்களுக்கு தரப்படுகின்றது. இந்த இருக்கக்கூடிய அந்த நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். முதலாவதாக இந்த மேஷ ராசி அல்லது மேஷ லக்னத்திலே பிறந்தவர்கள் ஒவ்வொரு வளர்ப்பிறை பிரதோஷ காலத்திலும் சிவ வழிபாடு செய்யணும். சிவ வழிபாடு செய்கின்ற பட்சத்தில் அங்கே நந்தி பகவான், பொதுவாக நந்தி மண்டபம்னு சொல்லக்கூடிய அந்த நான்கு தூண்களுக்கு நடுவில் நந்தி பகவான் இருப்பார். அப்போ அந்த நந்தி பகவானை நந்திகேஸ்வரர் வழிபாடு செய்துட்டு ஒவ்வொரு பிரதோஷ மாதம் ஒரு தடவை வளர்பிறை பிரதோஷம் வரும். அது பிரசித்தி பெற்ற பிரபலமான சிவனுடைய ஆலயங்களுக்கு போய் வழிபாடு செய்கின்ற பட்சத்தில் ரொம்ப ரொம்ப நல்ல பலன்கள் தரும். குறிப்பாக மேஷராசிக்கு ஒரு நெருப்பு ராசி அப்படிங்கிறனால நெருப்பு ஸ்தலமாக விளங்கக்கூடிய அண்ணாமலையார் கோயில் கூடிய அந்த நந்தி, அந்த நந்தியை வந்து நம்ம வழிபாடு செய்கின்ற போது இந்த மேஷராசி அல்லது மேஷ லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு சீக்கிரமாக ஒரு வேலை வாய்ப்பு, உத்தியோகம் நல்ல அவங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரியே நல்ல சம்பளத்துடன் நல்ல ஒரு பணி அவர்களுக்கு அமையும். அது மட்டும் அல்லாமல் புதன்கிழமைகளிலே அவங்க திருப்பதி பெருமாளுக்கு ஒரு முறை சென்று தரிசனம் செய்துட்டு வரலாம். அது வரைக்கும் அவங்களுடைய உள்ளூரில் இருக்கக்கூடிய பிரபலமான பிரசித்தி பெற்ற பெருமாள் ஆலயத்துக்கு சென்று அந்த பெருமாளுக்கு துளசி மாலை வந்து அவர்கள் அணிவிக்கலாம். துளசி மாலை அணிவிப்பதோ துளசி வாங்கி அந்த பெருமாளுக்கு சமர்ப்பிக்கிறதோ நல்ல முறையில் அவர்களுக்கு பலன் தரும். அடுத்ததாக ரிஷபராசி. இந்த ரிஷபராசி ரிஷப லக்னத்திலே பிறந்தவர்கள் வெள்ளிக்கிழமை தோறும் மகாலட்சுமிக்கு விரதம் இருந்து நெய் தீபம் ஏற்ற வேண்டும். சுத்தமான பசு நெய் தீபம் ஏற்றுவது மிக மிக சிறப்பு. வெள்ளி விளக்கு இருந்தால் ஏற்றலாம், அப்படி இல்லைன்னா சுத்தமான மண் அகல் விளக்கில் பசு நெய் தீபம் வந்து ஏற்றுவது ரொம்ப சிறப்பு. தாமரை பூ, அதுவும் வெண்தாமரை மலர் கிடைச்சா ரொம்ப சிறப்பு. அப்படி இல்லைன்னா கூட செந்தாமரை மலர் வந்து வீட்டில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி படத்துக்கு வச்சு அவர்கள் பூஜை செய்யலாம். அந்த ஸ்ரீரங்கம் அப்படிங்கிறது திருச்சி பக்கத்தில் இருக்கிற அந்த ஸ்ரீரங்கத்தில் இருக்கக்கூடிய அந்த தாயார், அந்த தாயார் வந்து லட்சுமி கடாட்சம் அற்புதமான இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு பலன் தருவா. அதனால் வெள்ளிக்கிழமை காலை ஆறு மணிலிருந்து ஏழு மணிக்குள்ளே அந்த சுக்கிரஹோரை நேரத்தில் அவர்கள் தரிசனம் செய்யலாம். அப்படி இல்லைன்னா இரவு எட்டுலேருந்து ஒன்பது மணி அந்த நேரத்தில் கோயில் நடை திறந்திருக்கிற பட்சத்தில் அவர்கள் அந்த தரிசனத்தை மேற்கொள்ளலாம். காலையில் தரிசனம் செய்வது ரொம்ப சிறப்பு. அதனால் வெள்ளிக்கிழமை சுக்கிரவாரத்தில் ரிஷபராசி ரிஷபலக்னத்தை சேர்ந்தவர்கள் மகாலட்சுமி வழிபாடு வீட்டிலையும் செய்யலாம். ஆறு மாதத்துக்கு ஒரு முறை இந்த மாதிரி பெரிய பிரசித்தி பெற்ற ஸ்ரீரங்கம் போன்ற ஒரு ஆலயத்திற்கு சென்று அங்கே இருக்கக்கூடிய தாயாரை, ரங்கநாயகி அப்படின்னு சொல்லக்கூடிய தாயாரை தரிசனம் செஞ்சுட்டு வரும்போது ரிஷபராசி லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு விரைவில் ஒரு வேலை வாய்ப்புங்கிறது கிடைக்கும். அதே மாதிரி அடுத்தது மிதுன ராசி. மிதுன ராசி மிதுன லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு உரிய ஒரு பரிகார ஸ்தலம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா சீக்கிரமாக வேலை வாய்ப்பு கிடைக்கணும். அவங்க முருகப்பெருமானை வழிபாடு செய்யணும். அது எப்படின்னா மலை மேலே இருக்கிற முருகனை விட அவர்களுக்கு நீர்நிலை பகுதியில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் நல்ல முறையில் அவர்களுக்கு பலன் தருவார்கள். உத்தியோகத்தில் ஒரு உயர்வு, பதவி உயர்வு வேணுமா, சம்பள உயர்வு வேணுமா, வேலையில் இடமாற்ற வேணுமா, வேலைவாய்ப்பு அமைய வேண்டுமா, மனசுக்கு பிடிச்ச திருப்தியான ஒரு வேலை கிடைக்கணுமா அப்படின்னா மிதுனராசிக்காரர்கள் திருச்செந்தூர் போய் கடலில் நீராடி அவர்கள் முருகப்பெருமானை வழிபாடு செய்ய வேண்டும். அது என்னைக்கு போகணும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமை போய் காலை நேரத்தில் கடலில் நீராடி, நாழிக்கிணறு நீராடி, அதற்கு பிறகு பகல் பனிரெண்டு மணி முதல் ஒரு மணிக்குள் அந்த நேரம் அந்த குருஹோரைன்னு வரும். செவ்வாய்க்கிழமை வரக்கூடிய அந்த குருஹோரை ரொம்ப ரொம்ப சிறப்பு. குரு பரிகார ஸ்தலமாக விளங்கக்கூடிய அந்த திருச்செந்தூர் முருகனை அந்த பகல் வேளையில உச்சகால பூஜையில் அந்த மிதுன ராசிக்காரர்கள் கலந்து கொண்டார்கள். நிச்சயமாக அவர்களுக்கு அந்த வேலை வாய்ப்புங்கிறது மனதுக்கு நிறைவாகவே அவர்களுக்கு அமையும். அந்த திருச்செந்தூர் முருகன் கோயில் இருக்கக்கூடிய கோவில் யானை கிட்ட வந்து அவர்கள் ஆசீர்வாதம் வாங்கிட்டாங்க அப்படின்னா அவர்களுக்கு ரொம்ப அற்புதமான ஒரு அமைப்பு, அந்த பலன், அதிர்ஷ்டமான ஒரு வேலையை அவர்களுக்கு அரசாங்க உத்தியோகமாகட்டும் தனியார் நிறுவனமாகட்டும் அவர் விரும்பக்கூடிய ஒரு இடத்திலே வேலைங்கிறது நிச்சயமாக அவர்களுக்கு கிடைக்கும். அடுத்தது கடகராசி. கடகராசி அல்லது கடக லக்னத்திலே பிறந்தவர்கள் அவசியமாக வழிபாடு செய்ய வேண்டிய ஒரு தெய்வம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பழனிமலை முருகன். இந்த பழனிமலை முருகனை வந்து செவ்வாய்க்கிழமையில் நடக்கக்கூடிய உச்சகால பூஜை பன்னெண்டு மணியிலிருந்து ஒரு மணிக்குள்ளே அந்த நேரத்தில் உச்சகால பூஜை நடக்கும். அவர்கள் அந்த பழனிமலை முருகனை வந்து செவ்வாய்க்கிழமை உச்சகால பூஜையில் கலந்துக்கலாம். அதே மாதிரி திருச்செந்தூர் முருகனை இந்த கடகராசி கடகலங்கத்தில் பிறந்தவர்கள் குருவாரம் என்று சொல்லக்கூடிய வியாழக்கிழமை நாளில் சென்று வழிபாடு செய்யணும். அங்கே இருக்கக்கூடிய நாழிக்கிணறு தீர்த்தத்தில் நீராடி அந்த மூவர சமாதி தரிசனம் செய்துட்டு வருவது ரொம்ப சிறப்பு. அடுத்ததாக சிம்ம ராசி சிம்ம லக்னம். இந்த சிம்ம ராசி சிம்ம லக்னத்தில் பிறந்தவர்கள் சனிக்கிழமையிலே வீர ஆஞ்சநேயர், ராமபக்த ஆஞ்சநேயர் அப்படி கும்பிட்டு இருப்பார். வீர ஆஞ்சநேயர் தைரியமாக வித்தியாசமான ஒரு திருக்கோலத்திலே வாளில் வந்து மணி கட்டி காட்சி தருவார். வீர ஆஞ்சநேயர் அபயவரத ஹஸ்த ஆஞ்சநேயர்னு சொல்லக்கூடிய வகையில் அந்த வீர ஆஞ்சநேயர் சனிக்கிழமையில் வழிபாடு செய்வதும், முனீஸ்வரர், கால பைரவர் போன்ற காவல் தெய்வங்களை வழிபாடு செய்வதும் இந்த சிம்மராசியில் பிறந்தவர்களுக்கு ரொம்ப சிறப்பான ஒரு உத்தியோகத்தை அமைச்சு கொடுக்கும். காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள் ஆலயத்திற்கு சென்று அங்கிருக்கக்கூடிய மூலவரை பெருமாளை தரிசனம் செய்வதும், கஜேந்திர வரத மோட்ச பெருமாள் என்ற திருநாமத்தில் எங்கெங்கெல்லாம் காட்சி தருகிறாரோ அத்தனை ஆலயத்திற்கும் சென்று இந்த சிம்மராசிக்காரர்கள் வழிபாடு செய்வதன் மூலமாக அவர்களுக்கு நிச்சயமாக ஒரு நல்ல உத்தியோகம் விருப்பம் மாதிரியே அவர்களுக்கு தேவைப்படும் போது அந்த நேரத்தில் அவர்களுக்கு அரசாங்க பணி உட்பட அனைத்து விதமான ஒரு சிறப்பான மனநிறைவான ஒரு உத்தியோகம் அவர்களுக்கு அமையும்.
அடுத்ததாக கன்னிராசி கன்னி லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு ரொம்ப சிறப்பான முறையிலே சாஸ்தா வழிபாடு, ஐயப்பன் சபரிமலை ஐயப்பன் வழிபாடு. ஆண்களாக இருக்கும் பட்சத்தில் சபரிமலை சென்று மாலை இருமுடி அணிந்து பதினெட்டாம் படி ஏறி சபரிமலை ஐயப்பனை தரிசனம் செய்வதும், ஐயனார் ஐயப்பன் போன்ற காவல் தெய்வங்கள், முனீஸ்வரர், கருப்பண்ண சுவாமி இது மாதிரியான காவல் தெய்வங்களை வழிபாடு செய்வதும் மிக மிக சிறப்பு. திருமலை திருப்பதி சென்று ஏழுமலையானை பெருமாளை வழிபாடு செய்யும் பட்சத்தில் அவர்களுக்கு ஒரு புதன்கிழமையிலே வைத்து கொண்டால் மேலும் நல்ல ஒரு பலன்கள் வந்து அவர்களுக்கு கிடைக்கும். புதன்கிழமையாக இருக்கலாம் அல்லது சனிக்கிழமையாக இருக்கலாம். திருமலை திருப்பதி சென்று பெருமாளை வந்து தரிசனம் செய்துட்டு வருவது இந்த கன்னிராசி கன்னி லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல முறையிலே பலனை பெற்றுத்தரும். நல்ல ஒரு வேலை வாய்ப்பு அவர்களுக்கு அமையும். துலா ராசி துலா லக்னத்திலே பிறந்தவர்கள் காவிரி தீர்த்தம், அதாவது ஸ்ரீரங்கத்தில் அம்மா மண்டபம் இருக்குது. அங்கே காவிரியில் சென்று அவர்கள் நீராடி ரங்கநாதரை வந்து தரிசனம் பண்ணணும். ரங்கநாதர் தரிசனம் ஸ்ரீரங்கத்துக்கு சென்று காவிரி நீராடி அவர்கள் வழிபாடு செய்கின்ற பட்சத்தில் அது ஒரு குருவாரம் சொல்லக்கூடிய ஒரு வியாழக்கிழமை நாட்களிலே காலை நேரத்தில் செய்வது மிக சிறப்பு. பௌர்ணமி தோறும் சத்யநாராயண பூஜை நிறைய ஆலயங்களெல்லாம் நடக்கும். பெருமாள் கோயிலில் சத்யநாராயண பூஜையில் கலந்துக்கலாம். அதே மாதிரி லலிதா சகஸ்ரநாம பாராயணம் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பித்து சொல்கிறது. இதை வந்து பௌர்ணமி நாளில் திருமியச்சூர் சென்று லலிதாம்பிகை வழிபாடு செய்வதும், அதே மாதிரி வீட்டிலேயே பௌர்ணமி அன்று அவர்கள் லலிதா சகஸ்ரநாம பாட்டை வந்து கேட்கலாம், ஒலிக்கச் செய்து கேட்கலாம். அதே மாதிரி பாடத் தெரிவர்கள் படிக்க தெரிவது லலிதா சகஸ்ரநாமத்தை பாராயணம் செய்து வரலாம். இது மாதிரி தொடர்ந்து அவர்கள் செய்து கொண்டுகின்ற பட்சத்தில் நிச்சயமாக துலா ராசி துலா லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு நல்ல அனுகூலமான உத்தியோகம் அமையும். அடுத்தது விருச்சிக ராசி. இந்த விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு உத்தியோகத்தை தரக்கூடிய மிக முக்கியமான தெய்வம் யார், அதிர்ஷ்ட தெய்வம்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா பழனிமலை முருகன். இந்த பழனிமலை முருகன் தரிசனம் செய்யலாம். அதே மாதிரி சென்னிமலை, இந்த சென்னிமலை ஆண்டவனுக்கு ரொம்ப சக்தி உண்டு. நவகிரகங்களிலேயே செவ்வாய்க்கு உரிய முருகப்பெருமானை மையமாக வைத்து மற்ற கிரகங்களெல்லாம் சுற்றி இருக்கக்கூடிய இந்த சென்னிமலை முருகனை செவ்வாய்க்கிழமை நாட்களில் வழிபாடு செய்கின்ற பட்சத்தில் மத்திய அரசும் மாநில அரசும் உங்களுக்கு அரசாங்க உத்தியோகம் கிடைக்கும், செய்தொழில் சிறக்கும், உத்தியோகத்தில் நல்ல ஒரு இடமாற்றம், பதவி உயர்வு, சம்பள உயர்வு அவர்களுக்கு வந்து கிடைக்கும், அதிகாரம் கிடைக்கும், இழந்த பதவி இழந்த வேலை வாய்ப்பு திரும்பவும் கிடைக்கும். இப்பேற்பட்ட அதிர்ஷ்டம் வாய்ந்த இந்த விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்திற்கு நன்மை தரக்கூடிய தெய்வமாகிய முருகப்பெருமானையும் பழனிமலை முருகனாகட்டும் அல்லது சென்னிமலை முருகனாகட்டும், பொதுவாக மலை மீது இருக்கக்கூடிய முருகனை இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் வந்து வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. செவ்வாய்க்கிழமை தவறாமல் அவர்கள் கந்த சஷ்டி கவசம் தினமுமே படிக்கலாம். அப்படி இல்லைன்னா வாரம் தோறும் செவ்வாய்க்கிழமை காலை ஆறிலிருந்து ஏழு மணி, அப்படி இல்லைன்னா மாலை நேரத்தில் ஆறு மணி ஏழு மணிக்குள்ளே கந்த சஷ்டி கவசம் படித்து வருவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. செவ்வாய்க்கிழமை அல்லது கிருத்திகை நட்சத்திரம், மாதம் ஒரு தடவை கிருத்திகை நட்சத்திரம் வரும், வாரம் தோறும் செவ்வாய்க்கிழமை வரும். செவ்வாய்க்கிழமை அல்லது கிருத்திகை நட்சத்திர நாட்களிலே திருவண்ணாமலை போய் இவர்கள் வந்து ஈஸ்வரனை அருணாச்சலேஸ்வரர் தரிசனம் செய்யலாம். அதே மாதிரி ஞாயிற்றுக்கிழமைகளிலே திருவண்ணாமலை கிரிவலம் செய்து கொண்டு வருவது இதுவும் வந்து ஒரு சிறப்பான பலன்களை தரும். அடுத்ததாக தனுசு ராசி. தனுசு ராசி தனுசு லக்னத்திலே பிறந்தவர்கள் வெள்ளிக்கிழமை தோறும் வீட்டிலே மகாலட்சுமி பூஜை காலை ஆறு மணியிலிருந்து ஏழு மணிக்குள்ளே சுக்கிரஹோரை வரும். அந்த சுக்கிரஹோரை நேரத்தில் மகாலட்சுமி வழிபாடு வீட்டிலேயே அவங்க எளிமையான முறையில் செய்யலாம்.
ரொம்ப விசேஷமாக இனிப்பு ஏதேனும் நைவேத்தியம் பண்ணி வெற்றிலைப்பாக்கு பழம் வச்சு வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய மல்லிகை பூ மாதிரி புஷ்பங்கள், வெண்தாமரை அல்லது தாமரை புஷ்பங்கள், சம்மங்கி பூ மாதிரி புஷ்பங்கள் வைத்து மகாலட்சுமிக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்துட்டு வரலாம். திருச்சானூர் திருப்பதி பக்கத்தில் இருக்கு இல்லையா, அந்த திருச்சானூர் பத்மாவதி தாயாரை சேர்ந்து தரிசனம் பண்ணுவதோ, ஸ்ரீரங்கத்துக்கு போய் ஒரு வெள்ளிக்கிழமை காலை நேரத்தில் ரங்கநாச்சியார் அப்படின்னு சொல்லக்கூடிய ரங்கநாயகி தாயார் சேவிச்சுட்டு வர்றதோ ரொம்ப ரொம்ப சிறப்பான முறையில் பலனை தரும். அடுத்ததாக மகர ராசி. இந்த மகர ராசி மகர லக்னத்திலே பிறந்தவர்கள் ஒவ்வொரு வாரமும் புதன்கிழமை அன்று பெருமாளுக்கு விரதம் இருந்து வழிபாடு செய்துட்டு வரணும். துளசி மாலை சமர்ப்பிக்கலாம். துளசிகள் வாங்கி பெருமாளுடைய திருவடிகளுக்கு சமர்ப்பித்து பிரார்த்தனை செய்து கொள்ளலாம். திருமலை திருப்பதி சென்று ஏழுமலையான தரிசனம் செய்து வருவது, முடிஞ்சால் படிக்கட்டு வழியாக ஏறி யாத்திரைன்னு சொல்லக்கூடிய அந்த படிக்கட்டு வழியாக செய்து அந்த தரிசனம் செய்யக்கூடியது ஒரு நல்ல முறையில் ஒரு பலன்களை அவர்களுக்கு பெற்றுத்தரும். அதே மாதிரி ஸ்ரீபெரும்புதூர், இந்த ஸ்ரீபெரும்புதூர் ஆதிகேசவர் பெருமாளுடைய ஆலயத்தில் அமைந்திருக்கக்கூடிய ஸ்ரீ ராமானுஜர் சன்னதியை வந்து இந்த மகர ராசிக்காரர்கள் வழிபாடு செய்கின்ற பட்சத்தில் அவர்களுக்கு நல்லதொரு இடமாற்றம், பணிமாற்றம், உத்தியோகம் அப்படிங்கிறது அமையும். அடுத்ததாக கும்பராசி. இந்த கும்பராசி அல்லது கும்ப லக்னம் அப்படின்னு சொல்லி பிறந்திருக்கக்கூடிய அனைவருக்குமே இந்த கும்பகோணத்தில் இருக்கக்கூடிய அந்த மகாமக குளத்தில் நீராடுவது ரொம்ப ரொம்ப விசேஷம். மாசி மாத மக நட்சத்திரத்தில் மட்டும் அல்லாமல் அந்த மாசி மாதம் முழுவதுமே நீராடலாம். அப்படி இல்லைன்னா மாதம் மாதம் ஒவ்வொரு மாதமும் மக நட்சத்திர நாள் வரும், அந்த நாளில் நீராடலாம். அப்படி இல்லை அப்படின்னா சனிக்கிழமைகளில் அவர்கள் நீராடலாம். இவ்வாறு தொடர்ந்து இந்த கும்பராசிக்காரர்கள் செய்வது சிறப்பு. சனிக்கிழமை நீராட முடியல அப்படின்னாலும் பரவாயில்ல, திங்கக்கிழமைன்னு சொல்லக்கூடிய நாட்கள் சோமவார நாட்கள், அந்த நாட்கள் நீராடலாம். ஒவ்வொரு வாரமும் திங்கட்கிழமையில சோமவார தரிசனம் அப்படின்னு கூட சிவபெருமானை மாலை நேரத்தில் தரிசனம் பண்ணணும். ஏன்னா சந்திர உதய நேரம்னு சொல்லுவோம், மாலை ஆறரை மணிக்கு மேலே அந்த சந்திரன் உதயமாகக்கூடிய ஒரு நேரத்தில் பிறைசூடி பெருமானாகிய சிவபெருமானை இவர்கள் வழிபாடு செய்ய வேண்டும். யாருன்னா கும்பராசி கும்ப லக்னத்தில் பிறந்தவர்கள். ஆக சோமவாரம் என்று சொல்லக்கூடிய திங்கட்கிழமைகளிலே மாலை நேரத்திலே சிவதரிசனம் செய்வதும், அந்த இரவு நேரத்தில் சிவபெருமானுக்கு நடக்கக்கூடிய அபிஷேக பூஜைக்கு பால் வாங்கி தானமாக கொடுக்கணும். ஏன்னா இரவு நேரத்தில் நிச்சயமாக எல்லா பிரபலமான சிவன் ஆலயங்களை பார்த்தீங்கன்னா சிவபெருமானுக்கு பால் அபிஷேகம் செய்வார்கள். அதற்கு பால் தானமாக வாங்கி கொடுப்பதும், அந்த பால் அபிஷேகத்தை கண்ணார கண்டு அவர்கள் மகிழ்ந்து பிரார்த்தனை செய்து கொண்டு வருகின்ற பட்சத்தில் நிச்சயமாக அவர்களுக்கு ஒரு நல்ல உத்தியோகம் என்பது அமையும். இது ரொம்ப சிறப்பானது. அடுத்ததாக மீனம். இந்த மீன ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய உத்தியோகம், பணி எவ்வாறு சொல்லக்கூடிய ஒரு நல்ல ஒரு வேலை வாய்ப்பு அவர்களுக்கு அமைவதற்கு திருவண்ணாமலை ஞாயிற்றுக்கிழமை காலை நேரத்தில் அதிகாலை நேரத்தில் அங்கே இருக்கணும். ஆறு மணியிலிருந்து ஏழு மணிக்குள்ள திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் ஆலயத்திற்கு சென்று சிவபெருமானை வழிபாடு செய்வதும், கையிலே தாமரை மலர் ஏந்தி அவர்களுக்கு விருப்பப்பட்ட சிவபெருமான் அவர் உள்ளூர்லேயே இருப்பாங்க. அவங்க யார் யாரெல்லாம் மீனராசி மீன லக்னத்தில் பிறந்திருக்கிறார்களோ அவருடைய ஊரிலேயே இருக்கக்கூடிய பிரசித்தி பெற்ற சிவன் ஆலயங்களுக்கு காலையில் ஞாயிற்றுக்கிழமை சூரிய ஹோரை என்று சொல்லப்படக்கூடிய அந்த நேரத்தில் தாமரை மலர் வாங்கி சிவபெருமானுக்கு கொடுத்து அர்ச்சனை செய்து வழிபாடு செய்வதும், ஆதித்ய ஹிருதயம் என்று சொல்லக்கூடிய அந்த மந்திரத்தை ஒலிக்கச் செய்து கேட்பதும், பாராயணம் செய்வதும், சூரிய நமஸ்காரம் செய்வதும் நல்ல அவர்களுக்கு ஒரு அரசாங்க உத்தியோகம் போல விருப்பப்பட்ட போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெற்று நல்ல அரசு பணி அவர்களுக்கு அமையும். தனியார் நிறுவனத்தில் வேலை தேடி அலையக்கூடியவர்களுக்கு ஐடி போன்ற ஒரு துறைகளிலே பணியாற்ற வேண்டும் என்று விருப்பக்கூடிய அனைவருக்கும் ஒரு நல்ல ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்கும். திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் ஞாயிற்றுக்கிழமை காலை நேரம் ரொம்ப ரொம்ப சிறப்பு அந்த சிவதரிசனம் செய்வது. அது மட்டுமல்ல, எங்கெல்லாம் சித்தர்களோட ஜீவசமாதி இருக்கிறதோ அங்கெல்லாம் சென்று வியாழக்கிழமை நாட்களில் இவர்கள் தரிசிக்க வேண்டும். குறிப்பாக மந்திராலயம், இந்த மந்திராலயத்தில் இருக்கக்கூடிய ஸ்ரீ ராகவேந்திரருடைய மிருத்திகை பிருந்தாவனத்திற்கு அங்கே இருக்கக்கூடிய நதிக்கரையிலே சென்று புரோஷனம் செய்து கொண்டு நீராடி கொண்டு அதற்கு பிறகு இங்கே வந்து மந்திராலயத்தில் ஸ்ரீ ராகவேந்திரருடைய ஜீவசமாதி இருக்கிறது, ஜீவ பிருந்தாவனம் இருக்கிறது. அந்த பிருந்தாவனத்துக்கு சென்று மனமுருக அவரை தரிசனம் செய்து அந்த சன்னதிக்கு எதிரில் இருக்கக்கூடிய அந்த ஆஞ்சநேயரையும் வழிபாடு செய்து அங்கே அவர்கள் சில நேரம் அமர்ந்து தியானம் செய்து கோயில் பிரகாரத்தை மூன்று முறை வலம் வந்து கோயில் யானையிடம் ஆசீர்வாதம் பெற்றுக்கொள்வதன் மூலமாக இந்த மீனராசி மீனலகத்திலே பிறந்தவர்களுக்கு விரைவாக தொழில் உத்தியோகம் அமையும் என்பது மிக மிக சிறப்பான ஒரு பரிகாரமாகும். இதுபோல பனிரெண்டு ராசிகளிலே பிறந்தவர்களுக்கும் லக்னத்திலே பிறந்தவர்களுக்கும் இது போன்ற நுணுக்கமான சில பரிகாரங்களை வழிபாட்டு முறைகளை கடைபிடித்து கொண்டு வருவார்கள் என்றால் நிச்சயமாக அவர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைப்பது உறுதி. நம்பிக்கையுடன் செய்து வாருங்கள், நல்ல பலன்களை அடைவீர்களாக. நன்றி, வணக்கம்.